ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து கிடையாது. அதனால் சாப்பிட்ற சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு போடுவாங்க. இல்லை வெளியே பிச்சைக்காரங்க இருந்தால் அவங்களுக்கு வந்து கொடுத்து அதோடு வந்து முடிச்சிருவாங்க. சாதம் மட்டும் வந்து மறுநாள் காலையில் ரொம்ப சத்தானது சொல்லி பழைய சோறாக வந்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பருப்பு குழம்பு அதெல்லாம் ராத்திரியே வந்து கெட்டு போயிடும். நான் கூட எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்புலாம் நிறைய ஊசி போச்சு காலைல கொட்டியிருக்கேன். இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வைக்க முடியாது. ஆனால் இந்த காலத்தில் அதுக்கெலாம் அவசியம் கிடையாது. என்ன தான் நம்ம இதாக வந்தாலும் சரி, இதான் ஃப்ரிட்ஜு வந்து வந்திருக்கு. அதுக்குள்ளே வந்து அதுக்காக ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படிங்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க, 10 நாள் ஒரு வாரம் கூட வச்சு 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 சாப்பிட்டு அதை சூடு பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஃப்ரிட்ஜில் சூடு பண்ணி சாப்பிடக்கூடாத உணவுகள் இருக்குது. எத்தனை சூடு பண்ணாலும் முடிஞ்ச வரை ஃப்ரிட்ஜில் அவசியமானதை மட்டும் வைங்க. முக்கியமாக பால் வைக்கலாம். அது ஒரு நாள் இன்றைக்கி வாங்கினா ஒரு நாள் வைக்கலாம். பால் வைக்கலாம், தயிர் வைக்கலாம், எல்லாமே ஒரு நாள் வந்து வைங்க. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க மட்டும் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச உணவை நல்ல உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரை சூடாகவே சமைச்சு சாப்பிடுங்க. கம்மியாகவே பண்ணுங்கள். வேறு வழி இல்லை, கொஞ்சம் ஆயிடுச்சு, இன்றைக்கி சாம்பார் பண்ணினேன் ராத்திரி கொஞ்சம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கி வைங்க, நாளைக்கு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுக்காக அதை வச்சு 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 4 நாள் 5 நாள்லாம் சில பேர் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்க. நான் கூட பார்த்துருக்கேன். அப்படிலாம் வைக்கவே வைக்காதீங்க. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் வந்து நல்லது கிடையாது. அதே மாதிரி இந்த முட்டை அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு வந்து ஆம்லெட் அதெல்லாம் வந்து ஒரு நாள் வைக்காதீங்க. முட்டையை வந்து பார்த்திங்கன்னா 2-3 வாரம் வந்து பார்த்திங்கன்னா வைப்பாங்க. அது வந்து வைக்கலாம், அதை பற்றி தப்பு கிடையாது. அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் சைடில் வந்து கதவுகளில் வந்து வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் திறந்து திறந்து மூடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர் வந்து கம்மியாயிரும். அதனால் அந்த ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா அதனால் முட்டைகள் கெட்டு போக வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதையும் முடிஞ்ச வரை 2 வாரம் கூட சில பேர் வச்சுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தா திறந்து கதவுல வைக்காங்க, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டில் அதில் வைங்க, ஓரமாக வைக்காதீங்க. அதுமாதிரி இந்த கிழங்கு என்னெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்தெல்லாம் வைக்கிறாங்க. வாழைப்பழத்தெல்லாம் ஒரு நாள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதீங்க. பழங்கள்லாம் வந்து வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதத்தை வந்து வடித்து நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, அதுக்குள்ளே வைக்கிறாங்க. வச்சு அதை சூடு பண்ணி சாப்பிட்றாங்க. அது சூடு பண்ணி சாப்பிடும்போது அது வந்து விஷமாயிரும். கண்டிப்பாக அந்த சாதத்தை வந்து அப்படி ஒன்றுமே செய்யாதீங்க. சாதம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா தண்ணியை ஊற்றி வச்சு மறுநாள் பழைய சோறு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பழைய சோறாக சாப்பிடுங்க. அப்படி குளிர்காலத்தில் வந்து கெட்டு போகாது அப்படின்னு தெரிஞ்சால் வந்து எங்கள் வீட்டிலாம் கெட்டு போக நான் தண்ணியே ஊற்ற மாட்டேன். ராத்திரி தான் சாதம் வடிப்பேன். அதுக்கு மறுநாள் காலையில் வந்து நான் அப்படியே சாப்பிட்ருவேன். அது கெட்டு போகுதா பார்ப்பேன், அது கெட்டு போகாது. காலையில் 10 மணிக்கு சாப்பிட்ருவேன். அப்படி சாப்பிட்ருங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த சாதத்தை எடுத்து நீங்கள் சூடு பண்ணாங்க. ஃப்ரிட்ஜு சாதத்தை வச்சு சூடு பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா அது விஷமாக வந்து மாறிடும். அதனால் அந்த சாத்தை வந்து உள்ளே வச்சு சூடு பண்ணவே கூடாது. அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் வச்சுட்டு என்ன செய்யணும், அதை எடுத்து வச்சுட்டு அது 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனோடனே சூடு பண்ணாமல் தான் நீங்கள் சாப்பிடணும். அதை சூடு பண்ணவே கூடாது. சாதத்தை வந்து திரும்ப ஒரு நாளும் சூடு பண்ணவே கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி கிழங்குகள் அப்படின்னா கேரட்டு, அப்போ உருளைக்கிழங்கு, இந்த கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கிழங்கு வகைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே வைக்கவே வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சூடு பண்ணி அப்படி ஒவ்வொரு நாளும் வந்து செய்யாதீங்க. அது ரொம்ப தவறானது. அதை வச்சு சூடு பண்ணும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட லாய்க்கில்லாதது. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் பார்ப்பீங்க, முடிஞ்ச வர குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான சாப்பாட்டுக்கே கொடுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை சூடு பண்ணி அந்த இதை குழந்தைகளுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரை அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு நல்ல சாப்பாடே வந்து கொடுங்க. பெரியவங்க நீங்கள் வந்து சில இதை சூடு பண்ணலாம், எதெல்லாம் சூடு பண்ணக்கூடாது அந்த உணவை வந்து பார்த்துக்கோங்க. சாதத்தெல்லாம் சூடு பண்ணவே பண்ணாதீங்க. சாம்பார், பால், தயிர் அதை மட்டும் வச்சுக்க. மாவு, இது மாவும் 4 நாள் 3 நாள் தான். நான்லாம் அப்படி தான், வாரத்துக்கு 2 நாள் தான் வந்து, ஒரு நாள் வச்சா 4 நாள் அது காலியானதுக்கு அப்புறம் தான் வைப்பேன். நீங்கள் வைக்காதீங்க. அதே மாதிரி ஆம்லெட் அதெல்லாம் உள்ளே வச்சிடாதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து இதெல்லாம் வைக்காதீங்க. கிழங்கு வகைகள், உருளைக்கிழங்கு, எந்த ஒரு கிழங்கு வகைகளையும் நீங்கள் உள்ளே வந்து வைக்கவே கூடாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதை சூடு பண்ணாதீங்க. முக்கியமாக கீரையில் நிறைய அயன் சக்தி இருக்குது. அதையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாத உணவு அப்படின்னா சாதம். சாதத்தை உள்ளே வச்சுட்டு அதை வெளியில் வந்து சூடு பண்ணாதீங்க. அடுத்தது கீரை, அடுத்து உருளைக்கிழங்கு, இந்த கீரை வகைகள் அதெல்லாம் உள்ளே கொண்டு வைக்கவே வைக்காதீங்க. கேரட்டு அதெல்லாம் உள்ளே கொண்டு வச்சுட்டு திருப்பி சூடு பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அது நார்மலான பிறகு சாப்பிட்றலாம். ஆனால் சூடு பண்ணவே கூடாது அடுப்பில் வச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி எல்லாம் உள்ளே கொண்டு வச்சுருந்தாங்க. நான் இப்போ உறவுக்காரங்க வீட்டில் பார்த்தேன், 10 இட்லி உள்ளே வச்சுருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் மறுநாள் காலையில் உப்புமாவாக பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் உள்ளே வச்சுட்டு வெளியில் வந்து எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து எதுக்காக உள்ளே வைக்கிறாங்களோ தெரியல. இருக்குது ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படிங்கிறதுக்காக கையில் கிடச்சதெல்லாம் உள்ளே தூக்கி வச்சு அதை தூக்கி வெளியில் வச்சு அதை சூடு பண்ணி சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நம்ம உடல்நலம் வந்து பாதிக்கும். அதனால் அப்படிலாம் ஒரு நாளும் வந்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அடுத்தது கீரை. கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அயன் சத்து இருக்கிறனால அதை வந்து ஒரு நாள் சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. சாத்தை சாப்பிடக்கூடாது. நிறைய கிழங்கு வகைகளை உள்ளே வச்சு சாப்பிடக்கூடாது. பழங்கள் உள்ள வைக்கக்கூடாது. இப்படி நிறைய இருக்குது. அதுபடி பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ் இருக்குங்க, அதுமாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே அட அடன்னு அடைச்சி வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜுக்கு கொஞ்சம் கூட இது இல்லாமல் எல்லாத்தையும் அடைச்சி வச்சு அதை எல்லாத்தையும் சூடு பண்ணி அப்படிலாம் சாப்பிடாதீங்க. உடல்நலம் வந்து பாதிக்கும். எதுவாக இருந்தாலும் சரி பார்த்து கேட்டு வந்து உள்ளே வந்து வைங்க. உள்ளே வச்சுட்டு இந்த சாம்பார், மாவு, பால், தயிர் இதை மட்டும் உள்ளே வச்சாலே வந்து போதும். மற்ற எல்லாத்தையும் காய்கறிகள் வந்து வைக்கலாம். தக்காளி, காய்கறிகள் எல்லாமே வைக்கலாமே. காய்கறிகளையும் உருளைக்கிழங்குலாம் நீங்கள் வெளியிலே வைக்கலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், இஞ்சி, அப்புறம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் நீங்கள் வெளியிலே வைக்கலாம், உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கணும். சும்மா வந்து நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் அடைச்சி வச்சு சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நம்ம உடல்நலை வந்து பாதிக்காமல் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு இதை வந்து நிறைய வந்து கடைபிடிக்க வேண்டியது இருக்குது. அதனால் கிழங்கு வகைகளை உள்ளே வச்சு சூடு பண்ணாதீங்க. கீரையை உள்ளே வச்சு வெளியில் சூடு பண்ணாதீங்க. சாதத்தை உள்ளே வச்சு சூடு பண்ணாதீங்க. இட்லி அதெல்லாம் உள்ளே வைக்காதீங்க. அதெல்லாம் வந்து வெளியில் வச்சாலே மறுநாள் உப்புமாவாக வந்து சாப்பிட்ருங்க. சாம்பாரை உள்ளே வைக்கலாம். அதுக்கு கையில் கிடச்ச சாம்பார், ரசம் இதெல்லாம் உள்ளே வச்சு ஒரே ஒரு தடவை தான் சூடு பண்ணணும். சில பேர் காலைல சூடு பண்ணுறாங்க, சூடு பண்ணிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண, உங்களுக்கு எது தேவையாக இருக்கோ ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த சாம்பாரை, ஒரு கிண்ண சாம்பாரை மட்டும் எடுங்க, சூடு பண்ணி சாப்பிடுங்க. மறுபடியும் அந்த சாம்பார் ராத்திரி மீதி உள்ளதை ஊற்றி வச்சு சாப்பிடுங்க. அதுக்காக சூடு பண்ணிட்டு மொத்தமாக சூடு பண்ணி உள்ளே வச்சு மொத்தமாக சூடு பண்ணி அப்படி ஒரு நாள் இப்படி செய்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்து கேட்டு வந்து செய்யுங்க. ஏன்னா நம்ம உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். என்றைக்குமே நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஃப்ரெஷ்ஷாக முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக சமைக்க பழகுங்க. அப்படின்னு அதிகமாக போயிட்டு என்ன செய்ய அப்படின்னா முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே சமையல் பண்ணி சாப்பிட பழகுங்க. அதுதான் நல்லது. ஃப்ரெஷ்ஷாக வந்து சமையல் பண்ணி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.